அதுக்கு என் நல்லது பண்ணி எனக்கு இதுவாகி போச்சு.
ஒரு பொண்ணு வண்டி வந்து ரிப்பேர் ஆகி நின்னுது, ஸ்டார்ட் பண்ணி கொடுக்க போனா அவர் கால் அடிபட்டுச்சான். அது இல்லாமல் அந்த பொண்ணு என்ன அங்கிள்ன்ட்டு போதே, அங்கிள் மாதிரி இருக்கிறான்.
அங்கிள்னா அது வயசுக்கு இரு- அது இருபது இருபத்தஞ்சு இருபத்தி மூணு வயசு இருக்கும்.
ஆ.
உன் பொண்ணு மாரி தான் இருக்கு எனக்கு.
இல்லை, அங்கிள் சொல்லுவேன், எனக்கு ஒரு மாதிரி ஆகுதுடா. அவ்வளோ வயசாயிடுச்சு எனக்கு.
ஐம்பது வயசு
ஏய் எருமை மாடியா,
நான் பேசுகிற என்னை பார்த்தா அப்படின்னு அது கரெக்டாக உன் என் சைஸுக்கு பொண்ணு இருக்குன்னு சொல்லிட்டு தான் உன் அங்கிள் போகுது.
அப்பான்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, ஏன் அங்கிள் சொன்னிச்சியா?
அங்கிள் என்ன வர அப்பா என்ன வரதா?
ஆமா, அங்கிள்னா மாமான்னு அர்த்தம்.
என்ன அங்கிள் என்ன?
அப்பா நான் சொல்லியிருந்தா கூட ஒரு பரவாயில்ல, ஏன் அண்ணா அங்கிள் சொன்னிச்சு?
மாத்தாத பேச்சு மாத்தாத.
உண்மையாடா?
உன்னை மாமா நான் சொல்லிட்டு போதா?
ஆமா, thanks uncle சொல்லுது, தப்பு தானே? Thanks பான்னு சொல்லியிருந்தா கூட நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். இல்லை, அதுக்குள்ள உன் கால் போச்சு அழுவுற. ஒரு பொண்ணு வண்டி ரிப்பேர் ஆகி நிக்குது, ஸ்டார்ட் பண்ணி கொடுத்தோம், அதுக்குள்ள ஒரு கால் குத்துது குடையுதுன்ற, எதனா ஒரு ஹெல்ப் பண்றியா? உன் பொண்ணு நாளைக்கு ரோட்ல நின்னு-
ஏய், நீ என்னதான் எனக்கு நீ பண்ற? போய் சேண்டை போடுறான், நான் சேண்டை சரியில்லை, நான் தான் உதைக்கிறேன். அப்படி வச்சா காலில் வந்து அடிக்கண்டா, நான் ஈக்கு புக்கு தெரியாது உதைக்கிறேன்னு சொல்றது சொல்லக்கூடாது அதெல்லாம்.
உடம்பு நல்லதான் போ, ஒன்றும் பிரச்சனை ஆகாது.